எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இல்லம் தேடி கல்வியின் கடைசி விளிம்பில் நம்ம இருக்கிறோம். ஸோ வந்து நம்மளுடைய கோஆர்டினேட்டர்ஸ்லாம் மதுரைக்கு வந்து ட்ரைனிங் போயிட்டு வந்துட்டாங்க. ஒரு முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மைய செயல்பாட்டு அறிக்கையை பொறுத்து வந்து லிஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நேம் லிஸ்ட் வந்து வெளியிடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. நேம் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் வந்து எடுத்திருக்காங்க. நம்ம வந்து மைய செயல்பாட்டு அறிக்கையில் வந்து நம்ம எல்லா ஃபோட்டோஸும் கரெக்டாக அப்லோட் பண்ணவங்களுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நேம் லிஸ்ட் வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நேம் லிஸ்ட் வந்த உடனே தான் தெரியும் யார் யார் பேர் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்பர் ப்ரைமரி வந்து ஃபுல்லாகவே close பண்ணிட்டாங்க. இன்கேஸ் வந்து ப்ரைமரி இல்லாத இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்பர் ப்ரைமரியில் இருக்கிறவங்கள போட வாய்ப்பு இருக்குது. முழுவதுமாக பார்த்திங்கன்னா அப்பர் ப்ரைமரியை வந்து close பண்ணிட்டாங்க. நம்மளுடைய நேம் லிஸ்ட்டுலாம் வந்து இன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து வெளியாகும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க நேம் லிஸ்ட்டே. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக் வந்து நேம் லிஸ்ட்டு வந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நேம் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நீங்கள் வந்து எதுக்குமே வந்து வரி பண்ணிக்காதீங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம வந்து போக வேண்டிய இடங்களோ செய்ய வேண்டிய காரியங்கள் நிறையவே இருக்குது. இப்போ itk கிளாஸ் எடுக்க வந்து உங்களுக்கு நேம் லிஸ்ட் வந்தால் ஓகே, நேம் லிஸ்ட்டு வரலனா நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக டியூஷன் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. எதுக்காகவும் வந்து உங்கள் டீச்சிங் வந்து விட்டுறாதீங்க. ஸோ இப்போ ஐடிகேல வந்து உங்கள் நேம் வந்திருக்குன்னா நீங்கள் எப்போ வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஃபஸ்ட்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் itk கிளாஸஸ். itk வந்து இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் பேருக்கு தான் இருக்குது. ஒரு சில பிளாக்லலாம் ஃபுல்லாகவே வந்து close பண்ணிட்டாங்க. உங்கள் பிளாக்ல எப்படி இருக்குது, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எந்த மாதிரி விஷயம் போயிட்டுருக்கு itk பற்றின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.